எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் பார்த்துட்டு இருந்திருப்போம் அப்படின்னா நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட அவரோட லவ்வை சொல்லலான்னு வர்ற வரைக்கும் பார்த்துருப்போம். இந்த எபிசோட் இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. இப்போ நம்ம ஹீரோ அது அது நான் ஒன்று அப்படின்னு வரும்போது, ஏய் இந்த நேரத்தில் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, போய் தூங்குங்க அப்படின்னு அந்த அங்கிள் சொல்ல குடு குடுன்னு இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஏலின் இருக்கான் இல்லையா, அவன் வந்து அவனோட அப்பாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு கிளம்பி போகிறான். ஆனால் அங்கே போனால் நம்ம ஹீரோயினோட அம்மா நின்றுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்த உடனே ஏலினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஆனால் நம்ம ஹீரோயினோட அம்மா அவன்கிட்ட கொஞ்சம் பாசமாக பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. தென் ஏலினும் அவனோட அப்பாவும் ஒன்றா சேர்ந்து திரும்ப வீட்டுக்கு வராங்க. அப்படி வரும்போது இவனோட அப்பா கேட்குறாரு, என்னடா முக்கியமான விஷயமா இல்லைன்னா நீ என்னை பார்க்கறதுக்கு கம்பெனிக்கெல்லாம் வரவே மாட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா இவனும், ஆமாப்பா, அப்பா நீங்கள் கடைசியாக எப்போ வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்க, அது நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சமாவது அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்லப்பா, அவங்க உங்களை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க அப்படின்னு ஏலின் சொல்கிறான். இல்லைடா எனக்கு புரியுது, ஆனால் ஒரு விஷயத்த நீயுமே புரிஞ்சுக்கோ. இப்போ நான் ஒரு முக்கியமான ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆக போகிறேன். லேண்ட்ஸ்கேப் பெயிண்டிங்கை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்குறாரு. ஆ எனக்கு தெரியும், அது ரொம்பவே பழமையான பெயிண்டிங்கு. ஆமாம், இப்போ அந்த பெயிண்டிங்கை நாங்கள் மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். பட் அந்த பெயிண்டிங்கில் பாதி தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் நானும் அந்த ரூனிங்கோட அம்மாவும் ஒன்றா சேர்ந்து இதுக்கு வேலை பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த விஷயம் உன்னோட அம்மாவுக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே இவன், ஆனால் அப்பா அம்மா வந்து பெருசாக எதுலேயும் இன்கம் இல்லைன்னா அந்த ப்ராஜெக்டை செய்ய மாட்டாங்களே, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக பெருசாக இன்கம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த ப்ராஜெக்டை பற்றி நீங்கள் அம்மா கிட்ட சொல்லலையே, அம்மா இதை நினச்சி கோவப்பட மாட்டாங்களா அப்படின்னு இவன் கேட்குறான். எனக்கு புரியுது, ஆனால் நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீயும் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தானே படிச்சிட்டு இருக்க. ஸோ ஒரு பழமையான விஷயத்த நம்ம மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் எவ்வளோ முக்கியமானது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம பணத்தை பற்றி யோசிக்க முடியுமா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இவனும், அப்பா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, ஆனால் ஒரு வேளை இந்த ப்ராஜெக்டை நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் இதுலேருந்து உங்களுக்கு சுத்தமாக எந்த இன்கமும் வரலன்னா அதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட மாட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்குறான். எனக்கு புரியுதுடா, ஆனால் ஏற்கனவே நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தப்பாக நினச்சி தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்ருக்கேன். அதனால இப்போ இந்த வேலையை நான் செய்யலைன்னா இன்னமும் வருத்தப்படுவேன் அப்படின்னு நினச்சிட்டேன். டக்குன்னு அவர் நம்ம ஹீரோயினோட அம்மாவை பற்றி யோசிக்கிறாரு. ஸோ இதுலேருந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு லவ் ஸ்டோரி இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. தென் இப்போ நெக்ஸ்ட் டே ஆகுது. இந்த ஏலியனோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க தூங்கி முழிச்சு ரூம்ல இருந்து வராங்க. அப்படி வரும்போது ஏலியனோட அப்பா ஹாலில் உட்காந்துட்டு இருக்காரு. உடனே இவங்க, அட இவர் இங்கே தான் இருக்காரா, அவரை நான் பார்க்க போறேன், ஆனால் என்னோட ட்ரெஸ்லாம் நல்லா இல்லையே, நான் போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு போறாங்க. கூட வேலை பார்க்குற பொண்ணும், இல்லைங்க வேணாம், நீங்கள் இப்படியே போய் அவரை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் மேக்கப் பண்ணிட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேகமாக ரூம்குள்ளே போகிறாங்க.
இந்த டைம்னு பார்த்து இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அப்படியா, தோ உடனே ஆஃபீஸ்க்கு வரேன் அப்படின்னு அவர் வேக வேகமாக கிளம்புறாரு. இங்கே வேலை பார்க்குறவங்களும் வந்து தடுக்கிறாங்க. பட் அவர் உடனே இல்லை எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து குழந்தைங்களுக்காக ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லி வெளியே வந்திருக்காங்க. அப்படி வரும்போது தெருமுனையில் ஒருத்தவங்க இந்த சாதாரண ட்ரெஸ்லாம் விற்பாங்க இல்லையா, அதெல்லாம் விற்றுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பார்த்த உடனே கூப்பிடுறாங்க, இங்கே பாருங்க நல்ல ட்ரெஸ் இருக்கீங்க, வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம ஹீரோயின் தடுக்கிறா. பட் இருந்தும் ஹீரோ வேகமாக போய் அந்த ட்ரெஸ்லாம் எடுத்து பார்க்குறான். அப்போ அவங்க, சார் இந்த ட்ரெஸ்லாம் ரொம்ப விலை கம்மி, ரொம்ப குவாலிட்டியான ட்ரெஸ்ஸு, 300 ரூபா தான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. இவனும் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணுறான். ரொம்ப குவாலிட்டி மோசமாக இருக்குது. உடனே அவன், என்னங்க இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸா, இது மனுஷங்களாம் போடுவாங்களா அப்படின்னு கேட்டுடுறான். உடனே ஹீரோயின், ஐயோ சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஹீரோவை இழுத்துட்டு வந்து, டேய் உனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலனா கொஞ்சம் வாயை மூடிட்டு இருடா, எதுக்குடா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் திட்டுறாங்க. அப்போவே கரெக்டாக அவங்களுக்கு அங்கிள் கிட்ட இருந்து கால் வருது. அவர் சொல்கிறாரு, நான் குழந்தைங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டேன், நீங்கள் எதுவும் வாங்க வேணாம், திரும்ப வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோயின், டேய் அங்கிளே எல்லா ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டாராண்டா, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போகும்போது பார்த்தா நம்ம ஹீரோவை எப்போதும் ஒரு வாத்து கொத்திட்டே இருக்கும் இல்லையா, அந்த வாத்து ஒரு கடையில் உட்காந்துட்டு இருக்கு. ஹீரோயினும் கிட்ட வந்து, அட இது நம்ம வீட்டில் இருந்த வாத்து தானே, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு அங்கே விசாரிக்கிறாங்க. அப்போதான் அங்கே இருக்கவர், ஓ உங்கள் அங்கிள் தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இதை வித்துட்டு போனாரு அப்படின்னு சொல்ல, இவங்க உடனே இதை எதுக்கு அவர் வித்தாரு அப்படின்னு சோகமாக பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த அங்கிள், இங்கே பாருங்க நான் ட்ரெஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு எடுத்து காட்டுறாரு. ஹீரோ அதை வாங்கி பார்க்குறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த தெருமுனையில இருந்தவங்க விற்றுருப்பாங்க இல்லையா, அதே ட்ரெஸ் தான் அது. உடனே ஹீரோவுக்கு கோவம் வந்துடுது. என்னங்க இது, இது என்ன ட்ரெஸ்ஸு, இது குவாலிட்டியாகவே இல்லை, இதையா நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறான். இல்லைடா இது நல்லா தானடா இருக்கு அப்படின்னு அவர் கேட்க, சும்மா விளையாடாதீங்க, என்ன 300 ரூபாய்க்கு வாங்கினீங்க அந்த ட்ரெஸ் தானே? அங்கிள் நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, நேற்று அந்த டிவிலேருந்து வந்தவர் குழந்தைங்களுக்கு பழைய ட்ரெஸ்ஸை கொடுக்க சொன்னார், இப்போ நீங்களும் அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் குழந்தைங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையாக இருக்காதா அப்படின்னு கேட்குறான். டேய் இல்லைடா இந்த ட்ரெஸ்ஸு நல்லா தானடா இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல, ஹீரோ உடனே அப்படியே திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு இவ்வளோ கஞ்சனாக இருந்துட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் எவ்வளோ பிக்மெண்ட்ஸ் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் விற்றாக்கா உங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும், ஆனால் அதெல்லாம் விற்காம எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? சரி நீங்கள் எப்படியோ இருந்துட்டு போங்க, ஆனால் ஷிடு அவனுக்காவது ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம்ல, நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்ல, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகி திட்ட ஆரம்பிச்சிடுறான். ஹீரோன்னு தடுக்கிறா. ஏய் நிறுத்துடா, எதுக்குடா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. இருந்துமே ஹீரோ, இல்லை நான் ஸ்டார்டிங்லேருந்து அவர்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன், என்னால் சொல்ல முடியல, இப்போயாவது நான் சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸை வாங்கணுன்றதுக்காக தான் வீட்டில் இருந்து அந்த வாத்தை போய் விற்றுட்டு வந்தீங்களா? இந்த ட்ரெஸ்ஸே குழந்தைங்களுக்கு வேணாம், நான் போய் வேறு ட்ரெஸ் வாங்குறேன் அப்படின்னு ஹீரோயின் ரொம்ப கோவமாக கிளம்பி போக, ஐயோ அங்கிள் சாரி அங்கிள், அவன் ஏதோ பேசிட்டான் அப்படின்னு இவ சொல்கிறா. இல்லைம்மா இல்லை பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சோகமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. தென் நம்ம ஹீரோ என்ன செய்கிறாருன்னா மறுபடியும் ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு வராரு.
அப்படி வரும்போது அந்த கடையில இருந்த வாத்தை வேற ஒருத்தர் வாங்கிட்டு போறாரு. உடனே ஹீரோ, இதை நீங்கள் வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போறீங்க? இல்லைங்க, நாங்கள் சாப்பிட வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு ஒரு மாதிரியாக ஆயிடுது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுக்கு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. ஆ சொல்லுமா, என்ன விஷயம் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அது ஒன்றும் இல்லை, உன்னோட காலேஜில் உன் சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணிட்டாங்களாம். ஸோ உன்னை நாளைக்கே காலேஜ்க்கு வர சொல்லியிருக்காங்க. ஆனால் உனக்கு இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா நீ ரெஸ்ட் எடுத்துகிட்டு லேட்டாகவே காலேஜ் போய்க்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நாளைக்கு காலேஜ்க்கு போகிறேம்மா அப்படின்னு சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் சிரிச்சுட்டே காலை கட் பண்ணிடுறாங்க. அந்த டைமில் நம்ம ஹீரோ வந்து வீட்டுக்குள்ளே வர்றான். வரும்போதே அந்த வாத்தை தூக்கிட்டு வரான். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோயின் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஏலியனை பார்க்கணும்னு சொல்லி ரூம்குள்ளே வராங்க. ஆக்சுவலி ஏலியன் வந்து இன்னுமே அந்த பெயிண்டிங்கை ரீஸ்டோர் பண்ணுற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கான். அவங்க உடனே வந்து, பரவாயில்லையே, நீ ரொம்ப டேலண்டாக தான் இருக்க, இந்த மெத்தட்லாம் நீ எப்போ கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, நான் ரொம்ப நாளாக உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் எந்த மாதிரிலாம் ட்ராயிங் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இப்போ இதை ரீஸ்டோர் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இவங்களுக்கு உடனே ஏலியனை பார்க்கும்போது கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிடுது. உடனே அவங்க, உன்னோட அம்மா அப்பா உன்னை நினச்சி ரொம்பவே பெருமைப்படுவாங்க அப்படின்னு போகிறாங்க. டக்குன்னு, ஏலியன் உனக்கு லேண்ட்ஸ்கேப் பெயிண்டிங்கை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ எனக்கு தெரியும், அதை பற்றி தானே நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அவங்க சிரிச்சுட்டே, அப்படின்னா ரெடியாரு, நீ கூட அதில் சேர்றதுக்கான நாள் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனது நான் அதில் ஜாயின் பண்ண போகிறேன்னா அப்படின்னா நீங்கள் என்ன உங்களோட ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போ அவங்க சிரிச்சுட்டே, ஆக்சுவலி அதுக்கு உன்கிட்ட எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குது, நீ வேணா பார்த்துட்டே இரு, கூடிய சீக்கிரம் நீ என்னை மாஸ்டர்னு கூப்பிட தான் போகிற அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவனுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் அப்போ அவனுக்கு ஒரு கால் வருது. என்னென்னா காலேஜோட பிரின்சிபல் தான் கால் பண்ணி, தம்பி நீ சொன்ன மாதிரியே அந்த பொண்ணோட சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவனும் அதை சிரிச்சுட்டே கேட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் சொல்றாங்க, டேய் நீ காலையில அந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாதுடா அப்படின்னு சொல்றா. விடு, நான் ஸ்டார்டிங்ல இருந்து அவர்கிட்ட இது சொல்லணும்னு தான் நினச்சேன், ஆனால் எனக்கு காலையில ரொம்ப கோவம் வந்துருச்சு, அதான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இங்க பாரு, உனக்கு அவரை பத்தி எதுவுமே தெரியாது, இருந்தும் எதுக்கு அவர்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறேன்? ஏய் நான் ஒன்றும் தேவையில்லாமல் அப்படி நடந்துக்கல, அவர் செய்யறதெல்லாம் கவனிச்சுட்டு தான் அது அவர்கிட்ட நான் பேசினேன் அப்படின்னு சொல்கிறான். இங்கே பாரு, நீ கொஞ்ச நாள் தான் இங்கே இருந்திருக்க, அவரோட சைடை நீ கொஞ்சம் தான் பார்த்துருக்க. சில பேரை நம்மளால புரிஞ்சிக்க முடியாது, அந்த மாதிரி உன்னால் புரிஞ்சிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் அவருக்கு மரியாதையாவது கொடு அப்படின்னு அவ ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறா. அது என்னன்னா, நம்ம ஹீரோ காலையில் திட்டிட்டு போயிருந்திருப்பான் இல்லையா, அதுக்கப்புறமா இவ போய் அந்த அங்கிள் கிட்ட பேசியிருப்பா. அப்போ அவர் முதல்ல, உன்னோட அம்மா என்கிட்ட கொஞ்சம் பிக்மெண்ட் கேட்டா இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அப்போ இவ, அங்கிள் சாரி அங்கிள், அவன் உங்கள்கிட்ட பேசினதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அங்கிள், அவன் சரியான லூஸு, எதையாவது பேசிட்டே இருப்பான் அப்படின்னு இவ சொல்கிறா. அட விடுமா, அதெல்லாம் நான் மறந்துட்டேன். ஆனால் நீ ஒரு விஷயம் சொல்லு, நான் ஷிடு கிட்ட ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கிறேனா, எதுவும் அவனுக்காக செய்ய மாட்டேனா அப்படின்னு அவர் பாவமாக கேட்குறாரு. அப்போ ஹீரோயின், அது கொஞ்சம் அப்படி தான் நடந்துக்கிறீங்க, நீங்கள் வேணும்னா இங்கே இருக்க சில பிக்மெண்ட்ஸை மட்டும் விற்றுட்டு அதை யூஸ் பண்ணி ஷிடுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு நல்ல சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. அப்போ அவர் ஆக்சுவலி நேற்று ஒருத்தர் வந்தார்ல, வந்து என்கிட்ட இருக்க பிக்மெண்ட்லாம் கேட்டார்ல, அவர் ஒரு பிக்மெண்ட்டுக்கு 3 மில்லியன் கொடுக்கறதா சொன்னார். ஆனால் உண்மையாகவே இந்த பிக்மெண்ட்டோட மதிப்பு என்ன தெரியுமா, 10 மில்லியன் அப்படின்னு சொல்கிறாரு. எனது 10 மில்லியனா? 10 மில்லியன் மட்டும் கிடைச்சதுன்னா இந்த வீட்டெல்லாம் ரிப்பேர் பண்ணிடலாம், ஷிடுவையும் ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்துடலாம்ல அப்படின்னு இவ சொல்கிறா. நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ப்ரைஸ்லெஸ், இதை என்னால் விற்கவே முடியாது. சரி நீ வேணும்னா ஒன்று சொல்லு, இதுக்கு பதிலாக இங்கே இருக்க வேறு பிக்மெண்ட் நான் எதை விற்கட்டும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவளை சுற்றி சுற்றி பார்த்துட்டு, ஆ அது நல்லா இருக்குது, அதை விற்றுருங்க அப்படின்னு சொல்கிறா. அதுவா, ஆக்சுவலி அதை நான் ஒரு பள்ளத்தாக்குலேருந்து எடுத்தேன், அதை எடுக்கிறதே ரொம்ப ரிஸ்க் ஆகிடுச்சு, அதோட அது ரேர் மெட்டீரியல் வேற அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி அது வேணாம், ஆ அதை விற்றுருங்க அப்படின்னு வேற காமிக்கிறா. அதுவா, அது நான் வியட்நாம்லேருந்து எடுத்தது, அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, என்ன அங்கிள் எல்லாத்தையும் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, இல்லைம்மா எனக்கு புரியுது, ஆனால் என்னையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்க பிக்மெண்ட் எதுவுமே ஈஸியாக கிடைச்சது கிடையாது, அதை எடுக்கிறதுக்கு நான் என்னோட உயிரையே பணயம் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதை எல்லாரும் இப்போ ஈஸியாக எடுத்துகிட்டு போய் வேறு ஏதேதோ ஒர்க்குக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. பழமையான பெயிண்டிங்கை ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு யாருமே இதை யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் எனக்கு இதை யூஸ் பண்ணி அதை ரீஸ்டோர் பண்ணணும்னு தான் ஆசை, அதனால தான் இதை நான் கொடுக்காமலே வச்சுருக்கேன். நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, பெயிண்டிங்கிறது என் வாழ்க்கையோட ஒரு பகுதி கிடையாது, என் வாழ்க்கையே பெயிண்டிங் தான், அதுக்காக தான் நான் வாழ்ந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ இந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க. ஹீரோவுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது. தென் கொஞ்ச நேரம் கழித்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ நிறையா டிஷ் இருக்காங்க. இதை உடனே அந்த சின்ன பையன் ஷிடு இருக்கான்ல, அவன் பார்த்துட்டு, அட அங்கிள் இன்னைக்கு ஏன் இவ்வளோ டிஷ் இருக்கு அப்படின்னு கேட்குறான். அதுவா, உன்னோட அண்ணாவும் அக்காவும் இன்னைக்கு இங்கேருந்து கிளம்ப போகிறாங்க, அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு அங்கிள் சொல்ல, அப்போ ஹீரோ, அது அங்கிள் நேற்று பேசினதுக்கு ரொம்பவே சாரி அப்படின்னு சொல்கிறான். அட விடுப்பா, அதெல்லாம் நான் எப்போவோ மறந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது உடனே ஹீரோயின், அங்கிள் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம வீட்டில் இருக்குமே ஒரு வாத்து, அந்த வாத்தை பார்த்து நம்ம ஈமியாவுக்கு ரொம்ப ஃபீலிங் வந்துருச்சு. வேற யாரோ அந்த வாத்தை வாங்கிட்டு போகும்போது அதை இவன் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டான். ஒன்று செய்யுங்க அங்கிள், இனிமேல் ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த வாத்தை விற்கணும் போல தோணுச்சுன்னா இவன்கிட்டயே கொடுத்துருங்க, லட்ச லட்சமாக பணம் கொடுத்து இவனே வாங்கிப்பான் அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, ஏய் நீ ரொம்ப ஃபீல் பண்ணியேன்னா நான் போய் அந்த வாத்தை வாங்கிட்டு வந்தேன், இப்போ நீ என்ன கோத்து விடுறியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அப்பா அங்கிளும் சரி சரி போதும் பேசாமல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல சிரிச்சுட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
தென் இப்படியே நைட் ஆகுது. நைட்டு வந்து நம்ம ஹீரோ தூங்கலான்னு வரும்போது அந்த சின்ன பையன் கேட்குறான், அண்ணா நீங்கள் போயே ஆகணுமா, இங்கேயே இருக்கலாம்லண்ணா அப்படின்னு கேட்குறான். அப்போ ஹீரோ, எனக்கும் உன்னை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை தான், ஆனால் காலேஜ் இருக்கே போய் தானே ஆகணும், அங்கே போய் நிறையா வேலை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சரி அப்படின்னா என்ன வேலைக்காக நீங்கள் இங்கே வந்து தங்கியிருந்தீங்க, அந்த வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு இந்த பையன் கேட்குறான். அப்போ தான் ஹீரோ யோசிச்சுட்டு, அது நான் எந்த வேலைக்காக வந்தேனோ அந்த வேலை நடக்கவே இல்லை, நான் சில விஷயம் சொல்லணும்னு வந்தேன், அதை சொல்லலை, அதுக்கு பதிலாக இந்த இடத்துல நிறையா நான் பேசிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, அப்படின்னா அந்த விஷயத்த நீங்கள் சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு அந்த சின்ன பையன் கேட்குறான். அது சொல்லலாம், ஆனால் நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு அந்த சின்ன பையன்கிட்ட ஹீரோ கேட்குறான். கட் பண்ணால் அந்த சின்ன பையன் நம்ம ஹீரோயின் கிட்ட, அக்கா அக்கா எனக்கு ஹோம்ஒர்க்குக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறான். ஏன்டா உனக்கு அந்த ஈமியா சொல்லி கொடுக்கலையா? இல்லை அந்த அண்ணனுக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லி படுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, இந்த ஈமியாவை அப்படின்னு, சரி வா நானே உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. அப்பாவா அக்கா ஒரு நிமிஷம் என் கூட வாங்கலேன் அப்படின்னு சொல்லி பின்பக்கம் கூட்டிகிட்டு வந்து கதவை திறந்து விடுறான். பார்த்தா அங்கே நிறையவே டிராயிங் இருக்குது. நம்ம ஹீரோயினும் அதை ஒன்று ஒன்றா பார்க்குறாங்க. பார்த்தா ஃபஸ்ட் டைம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அப்போலேருந்து என்னெல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ அழகாக வரைஞ்சி அங்கே ஃபுல்லாக மாட்டி வச்சிருக்காரு. நம்ம ஹீரோயினுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பும் வருது, கொஞ்சம் ஃபீலிங்காகவும் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டே வரும்போது கடைசியாக இவங்க சின்ன வயசில் வரைஞ்சாங்க இல்லையா, அந்த டிராயிங்குமே இருக்குது. அதை பார்க்கும்போது ஹீரோயின் ரொம்பவே எமோஷ்னல் ஆகிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவும் இதெல்லாம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோயின் அந்த டிராயிங்கை எடுக்கும் போது பார்த்தா ஆப்போசிட்ல இருந்து ஏலின் இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு இருக்கான். ஏலின் வந்த வேகத்துக்கு அப்படியே ஹீரோயினை வந்து ஹக் பண்ணிடுறான். ஹீரோவுக்கு இதை பார்க்கும்போது மனசு உடஞ்சிருது. இருந்தாலும் அவன் எதுவும் பேசாமல் அப்படியே திரும்பிக்கிறான். நம்ம ஹீரோயினுக்கு கண்ணிலேருந்து பொல பொலன்னு கொட்டிகிட்டு இருக்கு. என்னதான் ஈலின் ஹக் பண்ணிட்டு இருந்தாலும் ஹீரோயின் ஃபுல்லாக நம்ம ஹீரோவே தான் கவனிச்சிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் ஆகுது, எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் டிராயிங் எல்லாத்தையுமே பார்த்துட்டு, இவனுக்கு வாய் பேச தெரியுமா தெரியாதா, இவ்வளோ பெயிண்டிங்கை மாட்டி வச்சிருக்கான், ஆனால் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, இப்போ என்ன நானே அவன்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்ல முடியும், ஆனால் அவனே சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹீரோயின் ஒரு குழப்பத்தில் உட்காந்துருக்கா. பட் இன்னொரு பக்கம் ஹீரோ ஈலின் ஹக் பண்ணதை நினச்சி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். இன்னொரு பக்கம் ஈலினுமே அவன் ஒரு யோசனையில் இருக்கான். தென் இப்படியே நெக்ஸ்ட் டே ஆகுது. இவங்க 3 பேருமே அங்கிளோட வீட்டில் இருந்து கிளம்புறாங்க. அப்போது அந்த சின்ன பையன் சொல்கிறான், நான் உங்க எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோ, நீ ஒரு வேளை என்னை மிஸ் பண்ணனா எனக்கு மறக்காமல் கால் பண்ண, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த அங்கிள் நம்ம ஹீரோ கிட்ட நிறையா மேனுஸ்கிரிப்ட் எல்லாம் கொடுத்து, இதில் பிக்மெண்ட்டை எப்படி கலர்ஸாக சேஞ்ச் பண்ணணும்னு எல்லா ப்ராசஸுமே இருக்குது. உடனே பயந்துராத, உன்னை நான் என்னோட ஸ்டூடெண்ட் ஆக்கிட்டேன்னு, நான் உன்னை ப்ரெஷர் பண்ணல, நீ பொறுமையாக முடிவு பண்ணு, என்னோட ஸ்டூடெண்ட்டாக நீ ஆகணுமா வேண்டாமான்றது உன்னோட கையில் தான் இருக்குது. ஆனால் இதை எதுக்கு நான் உன்கிட்ட கொடுத்தேன்னா, இந்த மேனுஸ்கிரிப்டை ரொம்ப நாளாக நான் பப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறது, எந்த பப்ளிஷருக்கும் இதை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் வருத்தமாயிடுது. அப்போ அவர் சரி எனக்கு அப்புறம் யாராவது இந்த மெத்தட்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதான் உன்கிட்ட கொடுக்குறேன், இதை நீ சேஃபாக பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போகிறாரு. அப்போ ஹீரோ ஓகே ஓகே நான் போயிட்டு வரேன் பாய், ஓகே ரூனிங் பாய் அப்படின்னு சொல்லி கத்த, டேய் யாரடா ரூனிங்னு கூப்பிடுற அப்படின்னு ஹீரோயின் பார்த்துட்டு, அந்த வார்த்தை தானே ரூனிங்னு கூப்பிடுற, உனக்கு எவ்வளோ தைரியம் ஏன் பேர் வச்சிருக்க அப்படின்னு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. Then next day ஆகுது. இப்போ அந்த ட்ராமாக்கான ரிஹர்சல்லாம் நடக்க போது அந்த பிளேஸ்க்கு நம்ம ஹீரோயின் வந்து உட்காந்துருக்காங்க. இதை தூரத்துலேருந்து ஏலினுமே பார்த்துட்டு இருக்கான். ஏலின் பார்க்குறத அந்த ஷென்னுமே பார்க்குறா. பட் அப்போ ஒரு விஷயம் யோசிக்க, அது என்னன்னா அவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோவை பார்க்கணும்னு சொல்லி போயிருப்பா. அப்போ நம்ம ஹீரோ பேஸ்கெட் பால் விளையாடிட்டு இருப்பான். உடனே இவ போய் நீ எதுக்கு ட்ராமால நடிக்கல அப்படின்னு கேட்குறா. ஏன்னா எனக்கு அடிபட்டுருச்சு அதனால தான். ஓ அடிபட்டிருக்கும் போது பேஸ்கெட் பால் கூட விளையாடுவியா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவன் பதில் சொல்ல மாட்டான். ஸோ இது எல்லாமே நீ ரூனிங்காக தானே செய்கிற, ஏன் நான் செய்யக்கூடாதா அப்படின்னு அவன் கேட்குறான். ஓஹோ அப்படின்னா என்னவா இருந்தாலும் நீ அவளை நம்புவ, ஆனால் நான் நீ என்ன நம்ப மாட்டியா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவன் பதில் சொல்ல மாட்டான். இங்கே பாரு நான் உண்மையை சொல்லிடுறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு இமியா அப்படின்னு அவ சொல்கிறா. எனது இங்கே பாரு ஷென், நான் உன்னை அந்த மாதிரி பார்க்கல, நம்ம ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறான். இவ உடனே சோகமாக அங்கேருந்து போகும்போது, ஒரு நிமிஷம் நில்லு ஷென், நீ லாஸ்ட் டைம் நீ ரூனிங் அடிச்ச இல்லையா, இதுக்கு மேலே அது நடக்கக்கூடாது, ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வார்னிங் கொடுத்துட்டு போயிருப்பான். இப்போ ஷென் அதை பற்றி யோசிச்சுட்டு, ஏன் சீனியர் இந்த ரூனிங்கை எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னு கேட்குறா. இருக்கலாம் அப்படின்னு ஏலியன் சொல்ல, ஸோ உங்களுக்கு கூட பிடிச்சிருக்கு, நீங்கள் தானே அவளுக்காக பேசி அவளோட சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ண வச்சது, இல்லையே நான் பண்ணலையே அப்படின்னு இவன் சொல்கிறான். சரி ஒருவேளை ரூனிங் இடத்துல நான் இருந்திருந்தா எனக்கும் அப்படி பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு இவ கேட்க, அது எனக்கு தெரியலை அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ என்ன அசியூம் கூட பண்ணிக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல. ஆனால் எப்படி நீங்கள் எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட்டாக இருக்கீங்க, அவளோட ஸ்டேட்டஸ் ரொம்ப அதிகன்றதுனால அவளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்களோ அப்படின்னு இவ கேட்குறா. இங்கே பாரு ஷென், நீ முதல்ல உன்னோட தாட் ப்ராசஸை மாற்றிக்கோ, நீ ரொம்ப தப்பு தப்பாக யோசிச்சுட்டு இருக்க. ஓ நான் மாற்றணுமா? ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் போட்டி வரும்போது கண்டிப்பாக ஈமியா உங்களை ஜெயிச்சிருவான். ஏன்னா நீங்கள் நினைக்கிறீங்களா ரூனிங்க்கு உங்களை தான் பிடிச்சிருக்குன்னு? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ரூனிங் ஃபீல் பண்ணுவான்றதுக்காக தான் ஈமியா இந்த ட்ராமாவில் கலந்துக்காம உங்களை கோத்து விட்டுட்டான் அப்படின்னு சொல்கிறான். ஏன் இந்த ட்ராமாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, தகுதி இருக்குது, ஆனால் அதுக்காக உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. சரி அதை உங்களுக்கு நான் ப்ரூஃப் பண்ணட்டுமா அப்படின்னு டக்குன்னு இவ ஹீரோயினுக்கு கால் பண்ணுறா. ஹீரோயினும் அட்டன் பண்ணுறா. உடனே இவ, ஏய் ஈமியாவுக்கு அடிபட்டுருச்சு, அவன் பேஸ்கெட் பால் கோர்ட்டில் இருக்கான், சீக்கிரமா போ அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட உடனே ஹீரோயின் குடு குடுன்னு அங்கிருந்து ஓடிடுறாங்க. இப்போ இதை ஷென் காமிச்சு, பார்த்தீங்களா இப்போ இவ ஈமியாக்காக ஓடி இருக்கா, உங்களோட ட்ராமா பார்க்கணுன்னு சொல்லி அவள் திரும்ப வருவான்னு நினைக்கிறீங்களா சீனியர்? இப்போயாவது புரிஞ்சுக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னு இவ ஏலின்னு நல்லாவே குழப்பி விட்டுட்டு போயிடுறா. இன்னொரு பக்கம் ஹீரோயின் அந்த கோர்ட்டுக்கு ஓடி வராங்க. ஓடி வந்து பார்க்குறாங்க, ஹீரோவையே காணும். உடனே அவ என்னாச்சு, இந்த ஷின் என்கிட்ட போய் சொல்லிட்டாளா அப்படின்னு வேகமாக வந்து ஹீரோவுக்கு கால் பண்ணுறா. கால் பண்ணி, ஏ நீ எங்கே இருக்க, உனக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்க, நீ எதுக்கு அதுக்குள்ளே இங்கே விளையாடுறதுக்கெலாம் வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அவன் சிரிச்சுட்டு, ஏன் மேடம் என்ன நினச்சி ரொம்ப ஒரி பண்ணுறீங்களோ அப்படின்னு கேட்குறான். வாயை மூடு, நீ எங்கே இருக்கன்னு சொல்லு, நான் வர்றேன் அப்படின்னு சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு அவனுமே எங்கே இருக்கன்னு சொல்லிடுறான். உடனே ஹீரோயின் ஓடி போய், நீ எதுக்கு அங்கே மேலே ஏறி உட்காந்துருக்க, கீழே வா, உனக்கு அடிபட்டுற போது கீழே வா அப்படின்னு சொல்கிறா. என்ன நீ என்னை நினச்சி ரொம்ப கவலைப்படுற போல இருக்கே அப்படின்னு அவன் கேட்குறான். அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல கீழே வா பேசிக்கலாம் அப்படின்னு அவ சொல்கிறா. கீழே தானே அப்படின்னு ஹீரோ அப்படியே தலைகீழாக வளைஞ்சு அப்படியே ஹீரோயினுக்கு கிஸ் கொடுத்துட்றான். ஹீரோயினும் தள்ளி விடவே இல்லை, அப்படியே நிற்கிறா. ஆக்சுவலி இந்த கிஸ்ஸை நான் எதிர்பார்க்கவே இல்லை. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையாக பார்க்கலாம். பாய்.